தேர்தல் வாக்குறுதியான நெல் குவிண்டாலுக்கு மூன்றாயிரத்து நூறு ரூபாய் வழங்கியுள்ள சத்தீஸ்கர் மாநில முதலமைச்சரை சந்தித்து தமிழக விவசாயிகள் பாராட்டு தெரிவித்துள்ளனர். சத்தீஸ்கரில் பாஜக ஆட்சி நடைபெறும் நிலையில் முதலமைச்சரான விஷ்ணுதியோ சாய் தேர்தல் வாக்குறுதியில் நெல் குவிண்டால் ஒன்றிற்கு மூன்றாயிரத்து நூறு ரூபாய் கொள்முதல் விலை வழங்கப்படும் என்று கூறியிருந்தார். தேர்தலில் வெற்றி பெற்று முதலமைச்சரான விஷ்ணுதியோ சாய் நெல் குவிண்டால் ஒன்றிற்கு மூன்றாயிரத்து நூறு ரூபாய் கொள்முதல் விலையை விவசாயிகளுக்கு வழங்கினார். இது பிற மாநிலங்களுக்கு முன்மாதிரியாக வழங்கியதற்கு தமிழ்நாடு காவிரி உழவர்கள் பாதுகாப்பு சங்க செயலர் சுவாமிமலை சுந்தர விமல்நாதன் தலைமையிலான தமிழக விவசாய குழுவினர் விவசாய குழுவினர் சத்தீஸ்கர் முதலமைச்சரை சந்தித்து பாராட்டு தெரிவித்தனர். மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரை ராமேஸ்வரம் மீனவர் சங்க பிரதிநிதிகள் பாஜக மாநில தலைவர் Annamalai யுடன் சந்தித்து பேசினர். அப்போது ஏப்ரல் மாதம் பிரதமர் மோடி இலங்கை செல்கிறார், அதற்குள் தமிழக மீனவர் பிரச்சினைக்கு நல்ல தீர்வு கிடைக்கும் என்று அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். தமிழகம் முழுவதும் ஆவின் நிறுவனத்திற்கு பால் ஊற்றி வரும் விவசாயிகளுக்கு கடந்த நான்கு மாதமாக வழங்காமல் உள்ள ஊக்கத்தொகை நிலுவை நூற்றி இருபது கோடி ரூபாயை அரசு உடனடியாக வழங்க வேண்டும் என தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்க நிறுவனர் ஈசன் முருகசாமி தெரிவித்துள்ளார். இதேபோல் நான்கு மாதங்கள் விவசாயிகளை அலைய வைத்து கடந்த நவம்பரில் ஊக்கத்தொகை வழங்கப்பட்டது. அமைச்சர் ராஜகண்ணப்பன் நிலுவையில் உள்ள நூற்றி இருபது கோடிக்கும் மேற்பட்ட ஊக்கத்தொகையை உடனடியாக வழங்கி விவசாயிகளின் நலனை காக்க வேண்டும். இல்லையெனில் கோரிக்கையை வலியுறுத்தி சென்னையில் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபடுவோம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேசிய உணவு பாதுகாப்பு திட்டத்தின் கீழ் சிறுதானியங்கள் பயிரிடும் விவசாயிகளுக்கு மட்டும் உழவு மானியம் வழங்கப்படுகிறது. முன்பிருந்ததைப் போல அனைத்து பயிர்களையும் பயிரிடும் விவசாயிகளுக்கும் உழவு மானியம் வழங்க வேளாண் பட்ஜெட்டில் அறிவிக்க வேண்டும் என்று விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். ஐந்து கோடி ரூபாய் கடன் தொல்லையால் சென்னை அண்ணா நகரில் டாக்டர், அவரது மனைவி மற்றும் இரண்டு மகன்கள் என நான்கு பேர் மர்மமான முறையில் தனித்தனி அறைகளில் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. கச்சத்தீவு புனித அந்தோனியார் ஆலயத்தில் இன்று தொடங்கியுள்ள ஆண்டு திருவிழாவில் பங்கேற்பதற்காக ராமேஸ்வரத்திலிருந்து செல்வோரின் பாதுகாப்புக்காக இந்திய கடலோர காவல் படையின் கப்பல், விமானம் உடன் சென்றுள்ளது. இந்திய இலங்கை பக்தர்களின் பாரம்பரிய உறவு திருவிழாவாக கருதப்படும் கச்சத்தீவு புனித அந்தோனியார் ஆலய திருவிழா இன்றும் நாளையும் நடைபெறுகிறது. விழாவில் பங்கேற்க இந்திய பக்தர்களுக்கு இலங்கையில் உள்ள யாழ்ப்பாணம் மறை மாவட்ட ஆயர் அழைப்பு விடுத்தார். இதையடுத்து கச்சத்தீவு செல்ல இரண்டாயிரத்து எழுநூற்று இருபது ஆண்கள், அறுநூற்று ஐம்பத்தி இரண்டு பெண்கள், தொன்னூற்று இரண்டு சிறார்கள் என மூன்றாயிரத்து நானூற்று அறுபத்து நான்கு பேர் விண்ணப்பித்தனர். இவர்கள் எழுபத்தி எட்டு விசைப்படகுகள், இருபத்தி இரண்டு நாட்டுப் படகுகள் மூலம் செல்கின்றனர்.
தமிழக அரசு பள்ளிகளில் இரண்டாயிரத்து பதினொன்றாம் ஆண்டு முதல் கடந்த பதினான்கு ஆண்டுகளாக தொகுப்பூதியத்தில் பணிபுரியும் பகுதி நேர ஆசிரியர்களுக்கு காலமுறை ஊதியம் வழங்கி பணி நிரந்தரம் செய்வதற்கான அறிவிப்பை தமிழக முதலமைச்சர் வெளியிட வேண்டும் என்று பகுதி நேர ஆசிரியர்கள் எதிர்பார்க்கின்றனர். வட மாநிலங்களில் ஒற்றை மொழி கொள்கைதான் அமலில் உள்ளது என்று முன்னாள் மத்திய நிதியமைச்சர் ப. சிதம்பரம் கூறியுள்ளார். மும்மொழி திட்டத்தை அமல்படுத்தாததால் தமிழகத்திற்கு தர வேண்டிய கல்வி நிதியை தரமாட்டோம் என்று கூறுவது எல்லாம் அரசியல் நோக்கத்தில்தான். வட மாநிலங்களில் ஒரு மொழிதான் அமலில் இருக்கிறது என்று நான் குற்றம் சாட்டுகிறேன். பேச்சு மொழி, பயிற்சி மொழி, பாடமொழி எல்லாமே ஹிந்திதான். ஆங்கில ஆசிரியர்களையே அரசு பள்ளிகளில் நியமிப்பது கிடையாது. ஆங்கிலமே சொல்லிக் கொடுக்கவில்லை. ஆனால் இரண்டாவது மொழி ஆங்கிலம் என்று புதிய கல்விக் கொள்கை சொல்கிறது. அங்கு தமிழ், தெலுங்கு ஆசிரியர்கள் என்ற பேச்சுக்கே இடம் கிடையாது. தமிழ்நாட்டில் ஐம்பத்தி இரண்டு கேந்திரிய வித்யாலயா பள்ளிகள் உள்ளன. அவற்றை நடத்துவது மத்திய அரசு. முதல் மொழி ஆங்கிலம், இரண்டாவது மொழி ஹிந்தி அல்லது சமஸ்கிருதம், மூன்றாவது மொழி என்பதே அங்கு இல்லை. ஐம்பத்தி இரண்டு பள்ளிகளிலும் தமிழே கற்றுக் கொடுக்கவில்லை. இவர்கள் எந்த முகத்தோடு வந்து தமிழக மக்களை பார்த்து, தமிழ்நாடு அரசை பார்த்து நீங்கள் மும்மொழி திட்டத்தை நிறைவேற்றவில்லை என்று சொல்கிறார்கள்? அரசியல் சாசன சட்டத்தில் ஹிந்தி ஆட்சி மொழி என்று இருக்கிறது. அதோடு ஆங்கிலமும் கூடுதல் ஆட்சி மொழியாக இருக்கும் என்ற உறுதியை தந்தது காங்கிரஸ் பிரதமர் நேரு. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஐந்தில் மொழி போராட்டம் நடந்தபோது எனது தந்தை தந்த உறுதிமொழியை நானும் தருகிறேன் என்றவர்தான் முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தி என்றும் ப. சிதம்பரம் கூறியுள்ளார். துபாயில் இருந்து நம் நாட்டிற்குள் தங்கம் கடத்தி வரப்படும் விவகாரத்தில் அரசு ஊழியர்களுக்கு இருக்கும் தொடர்பு குறித்து சிபிஐ விசாரணையை துவக்கியுள்ளது. மேற்காசிய நாடான ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் உள்ளிட்ட வெளிநாடுகளில் இருந்து நம் நாட்டிற்கு சட்டவிரோதமாக தங்கம் கடத்தி வரப்படுவது தொடர்கதையாக உள்ளது. சமீபத்தில் துபாயில் இருந்து பத்தொன்பது கோடி ரூபாய் மதிப்பிலான இருபத்தி ஒன்று புள்ளி இரண்டு எட்டு கிலோ தங்கம் கடத்தி வந்த ஓமன் மற்றும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸைச் சேர்ந்த இருவர் மும்பை விமான நிலையத்தில் கடந்த ஆறாம் தேதி பிடிபட்டனர். இவர்களும் அடிக்கடி துபாயில் இருந்து மும்பை பயணித்தது தெரியவந்தது. இதுபோல துபாயில் இருந்து அதிக அளவிலான தங்கம் கடத்தி வரப்படும் விவகாரத்தில் சர்வதேச கடத்தல் கும்பலின் பங்கு இருக்கலாம் என்ற சந்தேகத்தை எழுப்பியுள்ளது. விமான நிலையங்களில் பணியாற்றும் மத்திய அரசு ஊழியர்களின் உதவியின்றி இதுபோன்ற தொடர் கடத்தல்கள் சாத்தியமில்லை என்பதால் அது குறித்து சிபிஐ விசாரணை நடத்த வருவாய் புலனாய்வுத்துறை பரிந்துரைத்துள்ளது.